ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக எனக்கு ஒத்த தலைவலி இருந்து கண்ணை செக் பண்ணதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல. கண்ணு செக் பண்ணிட்டேன். ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனை வந்த மாதிரி இருக்கு. அதனால உண்மையாவே என்ன ப்ராப்ளம் அப்படிங்கறத இந்த வீடியோல சொல்றேன். நான் ஹெல்த்தியா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒத்த தலைவலி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒடிசால இருக்கும்போது ஸ்கேன் பண்ணப்போ உங்களுக்கு வந்து தலையில எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, சளி பிடிக்காம இருக்கணும், கோல்டு வந்தால் செட் ஆகாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஆல்ரெடி ஆஸ்துமா இருக்கு. இதுக்கு முன்னாடியெல்லாம் அம்மா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் இருப்பேன், இல்லாட்டி இருபத்தஞ்சு நாள் இருப்பேங்களா. அப்போ வந்து எனக்கு தலைவலி வரல. நான் யோசிச்சது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கும்போது எனக்கு தலைவலி வராதுன்னு நினச்சேன். ஆனால் இங்கே இப்போ வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மேலே ஆச்சுங்களா. செப்டம்பர் மாதத்துல ரொம்ப நாள் தலைவலியில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் மறுபடியும் செக்கப் பண்ணப்போ ஒரு ஒரு டாக்டர் சொன்னாங்க, கண்ணை முதல்ல செக் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நத்தத்தில் இங்கே பாருங்க, இந்த இங்கே தான் நத்தம் சைடு வந்து அரவிந்த் ஹாஸ்பிட்டல் ரொம்ப ஃபேமஸ். அங்கே நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அது நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னனால அம்மாவுக்குமே அங்கே தான் கண்ணு செக் பண்ணி ஸ்டார்டிங்கில் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு வந்து டெய்லியும் ஒரு மணி நேரம் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கண்ணாடி போடுங்க, அதுக்கப்புறம் தலைவலி கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு சொல்லியிருக்காங்க. எப்பயாவது போடுவாங்க. அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனேன். நான் போனேன்ல, அதோட அட்ரஸ் வந்து அரவிந்த் கண் மருத்துவமனை கண்
கண் பரிசோதனை மையம். நான் இப்போ சொல்கிற அட்ரஸ் வந்து நத்தத்தில் சின்ன ஒரு கிளினிக்காக இருக்கும். ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா மதுரையில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சின்ன ஃபார்ம் மாதிரி ஃபில்லப் பண்ணி இதை கொண்டு போய் கொடுங்க, ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பெரியவங்களுக்கு சொல்லி கொடுக்குறத நான் கேட்டேன். நான் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் தனியாக வீடியோ எடுக்கிறது நிறைய பெரியவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. அதனால இந்த மாதிரி வீடியோ எடுத்தேன். பாருங்களேன், மோஸ்ட்லி பெரியவங்களாக தான் வந்திருப்பாங்க. இங்கே வந்து சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைய சீட்டு பதிகிறதுக்கு வந்து இருபது ரூபா தான் வாங்குறாங்க. கண்ணாடி கொடுக்குறதா இங்கே கொடுத்துருவாங்க. வெளியே எங்கேயாவது வாங்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும்னு என்னோட ரிலேட்டிவ் மெம்பரே சொன்னாங்க. எனக்கு கண்ணில் எந்த பிரச்சனை இல்லைங்கிறனால ஸ்கேன் பண்ணதுக்கும் சரி செக்கப் பண்ணதுக்கும் சரி பணம் வாங்கவே இல்லை.
இருக்கும். அது வந்து பதினாறாவது வார்டு, விநாயகர் தெரு, சரஸ்வதி அம்மன் காம்ப்ளெக்ஸ், மீனாட்சிபுரம், நத்தம். நத்தத்தில் மீனாட்சிபுரத்தில் தான் இந்த இடம்.
அந்த இடத்துக்கு வந்து நான் ரெண்டு நாள் போனேன். ஃபஸ்ட்டு போன அன்னைக்கு சீட்டு பதிஞ்சு கொடுத்துருவாங்க.
கார்டு கொடுத்துட்டு, ஆனால் சின்ன கிளினிக், நிறைய பேர் வருவாங்கங்க. தாத்தா பாட்டிங்க தான் அதிகம். கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். காலையில் ஒன்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரை ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஃபஸ்ட்டு நாள் போயிருந்தப்போ ரொம்ப கூட்டமாக இருந்தது. நேற்று அட்மிஷன் போட்டவங்களே நிறைய பேர் இருக்காங்கன்னு என்னால் பார்க்க முடியல.
ஈவினிங் டைமில் மழை வந்தனால நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நாள் போகும்போது ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்கள பார்த்தேன். அவங்க நத்தம் தான் போல. அவங்க பொண்ணுக்கு கண்ணாடி வாங்க வந்திருந்தாங்க. எப்படி இருக்கீங்க என்ன எல்லாமே விசாரிச்சாங்க. ஆனால் பேர் எதுவுமே நான் கேட்கல. ஏன்னா லேட் ஆகுது, சீக்கிரமாக அட்மிஷன் போட்டால் தான் உன்னை சீக்கிரமாக செக் பண்ணி அனுப்புவாங்கன்னு சொல்லி சொன்னனால பேசணும். அதோட அவங்களும் செக் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கு
நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த டைமில் அவங்க பொண்ணுக்கு ஐ ட்ராப்ஸ் எல்லாம் கொடுத்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு கண்ணாடி கன்ஃபார்ம்னு சொல்லி சொன்னனால அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தாங்க, பேச முடியல.
செகண்ட் டே போயிருந்தப்போ காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு மூணு மணிக்கு மேலே மறுபடியும் போயிருந்தோம். அப்போ தான் போயிட்டு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ஒத்த தலைவலி வந்ததுன்னா என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும், இங்கே மூக்கு கிட்ட வலிக்கிறது, அதுக்கப்புறம் கண்ணுக்குள்ளே வலிக்கிறது, சில டைம் ரொம்ப தலைவலி இருக்கும்போது இப்படி தலையில அடிச்சுக்கிட்டேன் அப்படின்னா இங்கெல்லாம் பின்னாடி பெடனியெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால எல்லாமே சொன்னேன். இந்த மாதிரி இந்த வேலைக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த வலியே ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி கம்பெனியில் வேலை செய்யும்போது சும்மா ஆஸ்துமா இருந்தது, அலர்ஜி எல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னேன். கண்ணுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்க வேணா சளி பிடிச்சதுன்னா மூக்கு அடைக்குது, மூச்சு விட முடியலையான்னு சொல்லி கேட்டாங்க. ஆமான்னு சொல்லி சொன்ன உடனே மூக்கு காது தொண்டை ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்கல்ல, அவங்கள அவங்க கிட்ட போய் ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்ப வந்து இல்ல உங்களுக்கு சந்தேகமா இருக்குது கண்ணை டெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னா ஸ்கேன் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். ஏன்னா இவ்வளவு தூரம் வந்துட்டோம், மறுபடியும் இதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கன்ஃபார்மா தெரியாதுல்ல நம்மளுக்கு கண்ணுல பிரச்சனை இருக்கா இல்லையான்னு. அதுக்கப்புறம் ஒரு ஐ டிராப்ஸ் கொடுத்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு சொன்னாங்க கண்ணெல்லாம் நல்லா இருக்கு, காது மூக்கு தொண்டை அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை மட்டும் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து அப்பா ஜிஹெச்லேயே பண்றதா சொல்லிட்டாங்க. அரவிந்த் ஹாஸ்பிட்டல் வந்து பிரைவேட்டு தான். ஜிஹெச்ல ஏன் சொன்னாங்க அப்படின்னா அந்த ஸ்பெஷலிஸ்ட் கூட வேலை செய்யற நர்ஸ் வந்து அம்மாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டுங்களாம். அதனால என்னைக்கா ஒரு நாள் போலான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட தலைவலி வந்தப்போ நொச்சி இலை கொடுத்தேன்னு தெரியுங்களா? இப்போ எனக்கு கோல்டு இருக்கு, நைட்டு தூங்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, மூச்சு விட முடியாது, எழுந்திருக்கும் போது மூக்கு ரெண்டும் அடைச்சுக்கும். நான் நேத்து போட்ட வீடியோல கூட வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிருப்பேன். ரொம்ப நாளா என்னோட வாய்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு நீங்க கேட்டிருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி கோல்டு வாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். இப்பயும் சளி பிடிச்சிருக்கு, ஆனா ஒத்த தலைவலி வரல. அந்த நொச்சி இலையோட எஃபெக்ட் நல்லதா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல. அந்த நொச்சி இலையை விட்டதுக்கு அப்புறம் தலைவலி கிடையாது. ஆனா சளி பிடிச்சதுன்னா சீக்கிரமா சரியாக மாட்டேங்குது. அதனால என்னோட ஒத்த தலைவலிக்கு என்னோட கண்ணு பிரச்சனையான்னு சொல்லி நிறைய பேர் பேசணும். நானுமே பயந்துட்டு இருந்தது. கண்ணெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. மறுபடியும் ஒரு செக்கப் போகணும். அதனால அந்த செக்கப்பும் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனைங்கிறத பார்க்கலாம். ஒண்ணுக்கு அப்புறம் இன்னொன்னு வருதுங்கிற மாதிரி தான் ரொட்டீனா போயிட்டு இருக்குது. எப்ப பார்த்தாலும் ஒத்த தலைவலி நானும் ஒரு கண்டென்ட் போடாம கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சீக்கிரமாவே பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன் நவம்பர் மாதம் ஊருக்கு போகிறோன்னு. நவம்பர் மாதத்துல டிக்கெட் அவைலபிளாக இல்லை. டிசம்பர் அஞ்சாம் தேதி டிக்கெட் புக் பண்ணியாச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தேர்டு ஏசியில் கீழே ஷீட்டு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. டி டிசம்பர் அஞ்சாம் தேதி ஊருக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த செக்கப்பையும் முடிச்சுட்டு என்ன எதுங்கிறத பார்த்துட்டு போகலாம். ஓகே, இதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். இன்னைக்கு மதியத்துல இருந்து இங்க நல்ல மழைங்க. இல்லாட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன்.
அம்மாவுக்கு இன்றைக்கி வந்து ஆஃப் நைட்டு, போன வாரம் ஃபுல் நைட்டு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வேலைக்கு போனாங்க. ஒரு ஒன்றரை ஒன்று நாற்பது இருக்கும். இவ்வளோ நாளாக லீவ் இருந்து ஒரு நாள் கூட சடவுன் இல்லைங்க. இன்றைக்கி திங்கட்கிழமை, எல்லாருக்கும் ஸ்கூலு. ஆனால் இன்றைக்கி வந்து சடவுன். பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு, செம்ம மழைங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி வீடியோ போட முடியுமா என்னன்னு தெரியாமல் ஷார்ட்ஸில் வீடியோ எடுத்திருந்தேன். அதனால் உங்களுக்கு இப்படி தெரியுது. ஆனால் நல்ல மழை.
இப்போ இங்க டைம் ஆறரையாவது இருக்கும். பாவம் என்னோட ஹஸ்பண்ட் தான் நான் பேசுறத வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, இதை தான் ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Thank you, bye.